ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது வைகாசி மாதம் 31ஆம் தேதி வைகாசி ஜூன் 13 வியாழக்கிழமை சப்தமி 42 நாழிகை 7 வினாடி, அதாவது இரவு 10:50 வரைக்கும் இருக்கு. பூர நட்சத்திரம் 60 நாழிகையும் இருக்கு. 60 நாழிகைன்னா முழு நாளும் இருக்கு. வஜ்ரம்ங்கிறதான யோகம் 34 நாழிகை 24 வினாடி இருக்கு. கரஜான ஒரு கரணம், அந்த கரணம் 9 நாழிகை 29 52 வினாடிகை இருக்கு. இதுல தியாஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடியது 17 நாழிகைக்கு வருது. சாயங்காலத்துல இந்த தியாஜ்யம்ங்கிறதான காலமானது இன்னைக்கு இருக்கு. இன்றைக்கு ஒரு அம்சத்தை ஜோதிஷ கிரந்தங்கள் மூலமாக பார்ப்போம். நேத்திக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை பார்த்தோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகையில ஒரு பாதம் வரைக்கும் இருக்கக்கூடியதுக்கு மேஷ ராசிங்கிறத பார்த்தோம். இப்போ விருஷப ராசி அதை பார்க்க போறோம். கார்த்திகை பின் 3 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்துல 2 பாதம் விருஷப ராசி, இதுக்குள்ள அடக்கம் அப்படிங்கிறத இன்னைக்கு விசேஷமாக தெரிஞ்சுட்டோம்.